அம்மா அவர்கள் விட்டு சென்ற நற்பணிகளை தொடர வேண்டும் என்ற எண்ணத்தோடு அதை மட்டுமே மனதில் வைத்துக்கொண்டு விரைவில் என் முடிவை அறிவிக்க உள்ளேன் அதுவரை அனைவரும் பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் உங்களுக்கு இருக்கிறாங்க இந்த நிலையில் நீங்கள் வாய்ப்புகள் வாய்ப்புகள் என்றால் நீங்கள் சரியோர விளக்க வேண்டும் என்ன சொல்லுங்கள்

தொண்டர்களோட விருப்பங்களை தெரிந்து கொண்டு அவர்கள் கருத்தை பரிமாறிக்கொண்டு பிறகு என்னுடைய கருத்துக்களையும் முன்வைத்துவிட்டு ஒரு முடிவுக்கு வரலாம் என்று நான் நினைக்கிறேன் மிக விரைவில் என்று தெளிவுபடுத்துகிறேன் மிக விரைவில் அது அது போல இந்த முடிவும் செய்யவில்லை இதைத்தான் சொல்கிறேன் அவர்கள் கருத்துக்களை நான் தெரிந்து கொண்டு என்னுடைய கருத்துக்களையும் அவரிடம் பகிர்ந்து கொண்டு பிறகு எல்லாவற்றையும் தெளிவாக நான் விளக்குகிறேன் என்று அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க எனக்கு எந்த கருத்தும் இல்லை அடுத்ததான் முதலமைச்சராக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க அதாவது நான் நான் தனிப்பட்ட கருத்துக்கள் எதையும் முன்வைக்க இந்த நேரத்தில் விரும்பவில்லை இதெல்லாம் இப்பொழுது இன்னும் ஒரு யூகங்களாக தான் இருக்கின்றன தெளிவான முடிவுகள் வந்த பிறகு நான் என்னுடைய விமர்சனங்களை அப்பொழுது தெரிவிக்கிறேன் அதை பற்றி எனக்கு எந்த கருத்தும் இல்லை என்று சொல்லிவிட்டேன்

பார்க்க போனால் நீங்கள் சொல்வதெல்லாம் உண்மைதான் இப்பொழுது உள்ள சூழ்நிலைக்கேற்ப இந்த சமுதாயத்தை நம் மனதில் வைத்துக்கொண்டு கொண்டு வருங்காலத்தை மனதில் வைத்துக் கொண்டு அதற்கு ஏற்ப என்னுடைய முடிவுகளை நான் சீக்கிரமாக சொல்றேன் விரைவில் சொல்கிறேன்